உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். கேரளாவில் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவு மிகப்பெரிய அதிர்ச்சி அலைகளை உலகெங்கிலுமே ஏற்படுத்தியிருக்கிறது. காரணம் என்னவென்றால், கடவுளின் சொந்த நாடு, காட்ஸ் ஓன் கண்ட்ரி என்று பெருமிதத்தோடு அழைக்கப்படக்கூடிய கேரளாவில் நிலச்சரிவு விபத்துகள் தொடர்ந்து நிகழ்ந்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக இந்த இரண்டாயிரம் ஆண்டுகளில் மட்டுமே ஏராளமான நிலச்சரிவுகளையும் அதனால் மனித உயிர் மற்றும் கால்நடைகளுடைய உயிர் இழப்புகளையும் சந்தித்து வருகிறது கேரளா. கேரளாவில் இந்த நிலச்சரிவு ஏற்படுவதற்கான காரணம் என்ன? இந்த அபாயம் கேரளாவில் மட்டும்தான் இருக்கிறதா என்றால் இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட ஒரு தகவலின் அடிப்படையில் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து முன்னதாக ஏழு ஆண்டுகளில் எடுக்கப்பட்ட கணக்கின் அடிப்படையில் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு நிலச்சரிவுகள் இந்தியா முழுவதுமே பெரிய நிலச்சரிவுகள் விபத்துகள் ஏற்பட்டிருக்கின்றன என்று புள்ளிவிவரம் கூறுகிறது. இதில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன் ஒன்பது புள்ளி இரண்டு, அதாவது அறுபது விழுக்காடு நிலச்சரிவுகள் கேரளாவில் தான் நடைபெற்றிருக்கின்றன. அதாவது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்பது, மொத்தமாக மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நிலச்சரிவுகள். இதில் இரண்டாயிரத்தி முந்நூறு நிலச்சரிவுகள் கேரளாவில் தான் ஏற்பட்டிருக்கிறது. இந்த நிலச்சரிவு அபாயம் எதனால் ஏற்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தா, முதல்ல அடிப்படையில் என்ன பிரச்சனை அப்படின்னா, கேரளாவில் ஐம்பது விழுக்காடு மக்கள் மலைச்சரிவுகளில், ஸ்லோப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், மலைச்சரிவுகளில் தான் வாழ்கின்றார்கள். அதுவும் கிட்டத்தட்ட இருபது டிகிரி சரிவில் வந்து வாழ்வதாக ஒரு கணக்கெடுப்பு கூறுகிறது. எனவே இப்படிப்பட்ட மலைச்சரிவுகளில் வாழ்கிற காரணத்தினால என்ன ஆகுதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் அங்கே தான் வீடுகள் கட்டியிருக்காங்க. சில நூற்றாண்டுகளுக்கு முன்பாக இது போன்றெல்லாம் இருந்ததா அப்படின்னு வந்து பார்த்தா இல்லை. சில நூற்றாண்டுகளாக இல்லை, சில பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே, ஃபியூ டிகேட்ஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இப்படிலாம் இருந்துச்சுன்னா கூட இல்லை. என்ன காரணம்னா, அந்த நிலத்தினுடைய தன்மை, உறுதித்தன்மை, அந்த மண்ணினுடைய உறுதித்தன்மை, அதற்கு கீழே இருக்கக்கூடிய பாறைகள், அதற்கு மேலே இருக்கக்கூடிய அந்த நிலத்தினுடைய தன்மைகள், இவற்றுக்கெல்லாம் ஏற்றாற் போல மரங்களில் வீடுகளிலும் குடிசை வீடுகளையும் எடை குறைவான வீடுகளைத்தான் பயன்படுத்தி வந்ததால் அந்த நிலச்சரிவு ஏற்பட்டாலும் கூட அதனால் பெரும் பாதிப்பு ஏற்படவில்லை. ஆனால் சமீப பல பத்தாண்டு கால காலமாக நீங்கள் கேரளா முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய கட்டடங்கள் கட்டப்படுகின்றன. அதுவும் நிலச்சரிவிலேயே வந்து பார்த்திங்கன்னா எடை அதிகமான கட்டடங்கள் கட்டுறாங்க. அங்கே என்ன பொதுவாக பிரச்சனை அப்படின்னா, தமிழ்நாட்டு மண்ணுக்கும் கேரளா மண்ணுக்குமே வேறுபாடு இருக்குது. நான் தொடர்ந்து கேரளாவுக்குள்ளே பயணம் செஞ்சுட்டு இருக்கிறனால ஆனைகட்டி பகுதியில் அந்த முக்காலி வரைக்கும் நம்ம தொடர்ந்து பயணம் செய்து கொண்டு இருப்பதால் அங்கே இருக்கக்கூடிய அழகான மலைச்சரிவுகள் நம் உள்ளத்தை கவர்கின்றன. ஆனால் அது அப்படியே வந்து காடாக இருக்குமேயானால் அதில் எந்த பாதிப்பும் இல்லை. இது ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா டீஃபாரஸ்டேஷன் சொல்லுவாங்க. இப்போது காடுகள் அற்ற, அது வந்து காடுகளாக மட்டுமே இல்லாமல் அதை வேளாண்மைக்கு நாம் பயன்படுத்தினாலும் கூட அதுவே டீஃபாரஸ்டேஷன் தான். அதை வந்து அது காட்டினுடைய தன்மையை, அதனுடைய இயல்புத்தன்மையை மாற்றினாலே அது இயற்கைக்கு எதிரான ஒன்று. நம்ம தேயிலை தோட்டம் போடுறோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிலச்சரிவு பெரிதாக ஏற்படுமா என்றால் அதிலும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் அதை விட அதிகமான மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பெரிய பெரிய கட்டிடங்களுக்கு கட்டிடங்களால் ஏற்படுகின்றன. அப்போது அந்த நிலத்தினுடைய உறுதித்தன்மை பார்க்காம என்ன சொன்னால், பாறை இருக்கும், பாறைக்கு மேலே மண் மண் இருக்கும். அந்த மண்ணில் அது என்ன எடை தாங்குமோ அப்படி தான் வைக்க முடியும். இப்போ பாறைக்கு வந்து கீழே வந்து ஒரு ஐம்பது அடி நூறு அடியில் பாறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது அது மேலே ஐம்பது அடிக்கு மண் இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு இடத்தில் வந்து அந்த இடத்தில் ஒரு இடைவெளி ஏற்படும் பொழுது அந்த மண் அப்படியே வந்து உடைந்து கீழே சென்று விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் பிரச்சனையாக இருக்குது. சரி, இதில் இரண்டு விதமான காரணங்களை நாம் பார்க்கணும். ஒன்று, நாம் குறிப்பிட்டது போல கட்டடங்கள். இந்த அபாயம் கேரளாவில் தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாங்க, இது ஊட்டியிலும் ஏற்பட்டிருக்கிறது. பல முறை சொல்லியிருக்காங்க, ஊட்டியில் வந்து ஏழு அடுக்கு மாடியெல்லாம் கட்டக்கூடாது என்றெல்லாம் இருந்தாலும் கூட அந்த விதிமுறைகள் எல்லாம் தூக்கி காற்றில் வீசப்பட்டு தற்பொழுது மிக அதிக அளவிலான எடையுள்ள அந்த கட்டடங்கள், ஒரு இப்போ ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்த கட்டடங்களுடைய எண்ணிக்கைக்கும் தற்போது அங்கே இருக்க இருக்கக்கூடிய கட்டடங்களுடைய எண்ணிக்கைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய வேறுபாடுகள். ஏனென்றால் எப்படி பார்த்தாலுமே இயற்கையை பொறுத்த வரைக்கும் அந்த மலை என்பது அது வந்து சரிவான ஒரு எப்படி இருந்தாலும் நழுவக்கூடிய அமைப்பை கொண்டதாகத்தான் இருக்கும் அதனுடைய மண் அமைப்பு. அப்போ கீழே இருந்து சமவெளி பகுதியிலிருந்து ஏராளமான டன் கணக்கில், லட்சக்கணக்கான டன் கணக்கில் நம்ம வந்து இரும்பு, கம்பி, காரை, செங்கல் இவற்றெல்லாம் எடுத்துகிட்டு போகிறோம். எங்கே சமவெளியிலிருந்து லாரிகள் மூலமாக கொண்டு சென்று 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 மேலே வந்து மலை மேலே நம் அது சரிவுகள் உள்ள மலை மேலே ஏற்றும் போது அந்த மலையில் பாரம் கூடும், அதனுடைய எடை அதிகரிக்கும். எடை அதிகரிக்கின்ற போது அதிகப்படியான மழை பெய்யும் போது, தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தால் அந்த மண், அந்த க அந்த கட்டடங்களை சுற்றி இருக்கக்கூடிய மண்ணினுடைய தன்மைகளாம் நெகிழ நெகிழத் தொடங்கும். அப்படி மண்ணின் நெகிழத் தொடங்கும் போது என்ன ஆகுன்னா, மேலே இருக்கிறது ஒரு கட்டத்தில் எடை தாங்காமல், பாரம் தாங்காமல் கீழே விழுந்துவிடும். இப்போ வயநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொடுமை என்னென்னா, ஏழு கிலோமீ கிலோமீட்டர் தொலைவு, அது வந்து மக்கள் வாழ்விடத்திற்கு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் காட்டுக்குள் ஏற்பட்ட ஒரு நிலச்சரிவு. அந்த நிலச்சரிவு காரணமாக அதுலேருந்து அந்த நிலச்சரிவில் அந்த நிலச்சரிவோடு அந்த மண்ணோடு வந்த கற்கள், அதே போல் மரங்கள், பெரிய பெரிய பாறைகள், இவையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய காட்டாறு வெள்ளம் வந்தால் எப்படி இருக்கும். அப்போ ஏழு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து அந்த காட்டாறு கற்களா கற்களும் மரங்களும் இருக்கிற எல்லா பொருட்களையும் அடித்து கொண்டு பெரிய ஆறு போல் அது வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த மலை பள்ளத்தாக்கில் இருக்கக்கூடிய ஆற்றை நோக்கி ஓடி இருக்கு. அந்த ஆற்றை நோக்கி ஓடிய போது தான் அதனுடைய பாதையில் இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்களையும் அழித்து விட்டு சென்றிருக்கிறது. அங்குள்ள குடியிருப்புகளை எல்லாம் அது வந்து அடித்து துவம்சம் செய்து கொண்டு கொண்டிருக்கிறது. அதனால தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் உறங்கி கொண்டிருந்த மக்கள், அங்கே மிக இயல்பாக இருந்த மக்கள்லாம் வந்து இந்த அபாயம் என்பதே தெரியாமல் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவு ஏற்படுத்திய இந்த க மண் வெள்ளம், பாறை வெள்ளம், அந்த வெள்ளம் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அடித்து சென்றிருக்கிறது. அதில் தான் எல்லோருமே சிக்கி இறந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அப்போது இதிலிருந்து தொடர்ந்து நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, ஒரு இயற்கைக்கு வந்து எந்த அளவுக்கு சுமை கொடுக்க முடியுமோ அந்த சுமை தான் கொடுக்க வேண்டும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே கட்டடங்கள் மூலமாக ஏராளமான அளவு எடை கூட்டியாச்சு, பாரத்தை கொண்டு போய் வெயிட்டு வந்து ஃபுல் வெயிட்டு ஏற்றியாச்சு. இந்த தருணத்தில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு அதிகப்படியான மழைப்பொழிவு ஏற்பட தொடங்கி இருக்கிறது. இதற்கு அடிப்படை காரணம் இப்போ பேசிக்கலாக எங்களை போன்ற என்விரான்மெண்டல் ஜேர்னலிஸ்ட், அதாவது வந்து சுற்றுச்சூழல் தொடர்பான பத்திரிகை ஊடகவியலாளர்கள், செய்தியாளர்கள், இதற்கு நாங்கள் சிறப்பு பயிற்சி எடுத்திருக்கிறோம். அது பிபிசி நிறுவனம், தாம்சன் ஃபவுண்டேஷன், அந்த நிறுவனங்கள் வந்து என்விரான்மெண்ட்டுக்காகவே ஒரு ஜேர்னலிசம்ங்கிற தனி ஒரு கோர்ஸே நடத்துச்சு. அப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இந்த கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக, இருபது ஆண்டுகளாக நம்ம நேரம் கிடைக்கும் போதெல்லாம், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த குளோபல் வார்மிங் என்று சொல்லக்கூடிய புவி வெப்பமயதால வெப்பமயமாதலை பற்றி தொடர்ந்து எழுதி வந்தோம். அப்பொழுதெல்லாம் எழுதின போது யாருமே அதை வந்து கண்டுக்கல. யாரோ ஒரு சிலர் மட்டும் விருப்பமுடையவர் பா பா சொன்னாங்களே தவிர, ஆனால் அவர்களுக்கு அப்பொழுது நாம் எழுதிய போது அந்த விழிப்புணர்வு மக்களுக்கு ஏற்படவில்லை. அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கினாங்க. மழை அதிகரிப்பு, வெயில் அதிகரிப்பு, அதே போல் இயற்கை சூழலில் ஏற்பட்ட மாற்றங்கள், பெருவெள்ளங்கள், இவையெல்லாம் வந்தபோது அப்போ தான் இவங்களுக்கு கொஞ்சம் மனிதர்களுக்கு உரைக்கத் தொடங்கியது. இப்போது இந்த குளோபல் வார்மிங் பற்றியெல்லாம் இப்போ சில பல சில பல பத்தாண்டுகளுக்கு முன்பாகவே நாம் நாம்னா நம்மை எம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள், சுற்றுச்சூழல் விஞ்ஞானிகள் எத்தனையோ பேர் அறிவுறுத்தியும் கூட அதையெல்லாம் கா கணக்கில் கொள்ளாமல் சரிவுகளில், மலைச்சரிவுகளில் டன் கணக்கில் வந்து பாரங்களை ஏற்றி கட்டடங்களை கட்டி வைத்து விட்டார்கள். இப்பொழுது யாரும் சற்றும் எதிர்பாராத வகையில் மழைப்பொழிவு அதிக அளவில் பொழியத் தொடங்கிய காரணத்தினால் அங்கே மண் அரிப்பு ஏற்பட்டு அது பெரும் நிலச்சரிவாக மாறி வாழ்விடங்களை அழித்துச் சென்று கொண்டிருக்கிறது. இனியாவது நாம் வந்து விழிப்புணர்வோடு மக்கள் இருப்பார்களா என்பதுதான் நம்ம வந்து மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இங்கே வைக்க வேண்டியிருக்கிறது. அரசுகளும் இனியாவது விழிப்புணர்வோடு செயல்படுமா என்கிற கேள்வி இருக்குது. நீங்கள் வேற எங்கேயும் போக வேண்டாம், ஊட்டியை பாருங்கள். ஊட்டி வந்து குறிப்பாக இந்த பத்திரிகை ஊடகத்துறையில், காட்சி ஊடகத்துறையில் முதன் முதலாக எனக்கு வந்து வேலைவாய்ப்பு கிடைச்சதே ஊட்டியில் தான், குன்னூர் பகுதியில் தான் வேலைவாய்ப்பு கிடைச்சிது. ஒரு இரண்டு மூன்று மாத காலம் அங்கே வந்து செய்தியாளராக பணிபுரிஞ்சோம். அப்போ அந்த பகுதிகளெல்லாம் நம்ம வந்து சுற்றி பார்த்த போதும் இப்போ இருக்கிற வேறுபாட்டுக்கும் பார்க்கும் பொழுது இருபத்தி நான்கு ஆண்டுகள் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னா, நம்ம அங்கே போய் தங்கியிருந்த காலத்தில் அங்கே வந்து காற்றாடி இல்லை, ஃபேன் கிடையாது வீட்டுக்குள்ளே, எந்த வீட்லேயும் ஃபேன் இருக்காது, தேவை இருக்காது. அதே போல் ரெஃப்ரிஜிரேட்டர்லாம் தேவை இருக்காது, ஏர் கண்டிஷன் மிஷின், குளிர்சாதன எந்திரங்கள் தேவைப்படவில்லை. ஆனால் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ச்சியாக இருக்கிறது. மின்விசிறி தேவைப்படுகிறது, ரெஃப்ரிஜிரேட்டர் தேவைப்படுகிறது, ஏசி மிஷின் என்று சொல்லக்கூடிய குளிர்சாதன எந்திரங்களும் தேவைப்படக்கூடிய இடமாக மாறிவிட்டது. இதுதான் நம்ம வந்து கண்கூடாக நம் கண் முன்னே இந்த குளோபல் வார்மிங் ஏற்படுத்திய மாற்றங்கள், அதற்கேற்ப கட்டடங்களையும் வாகனங்களையும் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான வாகனங்கள் வந்து மேலே போகும்போது அதனால் ஏற்படக்கூடிய அந்த பொல்யூஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய மாசு. இப்போது ஒட்டுமொத்தமாக அது இயற்கையாக அமைதியாக இருக்க வேண்டியதை தொலைவில் நின்று வேடிக்கை பார்க்க வேண்டியது. அது ஃபாரஸ்ட் ஃபாரஸ்டாக, காடு காடாக இருந்தால் மட்டும்தான் அந்த மலைக்கு அது வலிமை. அந்த காட்டை மாற்றிவிட்டு காட்டை அழித்து வேளாண்மை செய்தாலே அந்த இடத்துக்கு ஒத்து வராது. ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எல்லா சர்வேக்களும் எல்லா வந்து ஆய்வுக்குழுக்களும் என்ன சொல்கிறாங்க, கேரளாவில் பதினெட்டு மாவட்டங்களில் கிட்டத்தட்ட பலாயிரம் ஏக்கர் நிலங்கள் வந்து நிலச்சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையில் வயநாடு, இடுக்கி, அந்த இந்த அந்த இந்த இடங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில மாவட்டங்களெல்லாம் குறிப்பிடுறாங்க. அந்த மாவட்டங்களெல்லாம் நிலச்சரிவு ஏற்படுவதற்கான அபாயம் நிறைய இருக்க இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த அறிவிப்புகளையும் அறிக்கைகளையும் அரசு, மாநில அரசும் இந்திய அரசும் இணைந்து அப் அப்படி கணிக்கப்பட்ட அந்த இடங்களில் மக்கள் குடியேறாமல் பார்த்து அந்த இடங்களில் காடுகளை வளர்த்துவதற்கான, காடுகளை மேம்படுத்த மேம்படுத்துவதற்கான திட்டத்தை உடனடியாக விரைந்து செயலாற்ற வேண்டும். எங்கெல்லாம் இந்த வல்னரபிள் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்தில், நிலச்சரிவு ஏற்படுவதற்கான அபாயம் இருக்கிறதோ அந்த இடங்களெல்லாம் மக்கள் வாழ்விடங்கள் ஏற்படாமல், காடுகள் அது அழிக்கப்படாமல், காடுகள் காடுகளாகவே வைக்கப்பட்டு எடை குறைவான புதிய உத்திகளை கடைபிடித்து வாகனங்கள் எல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் நம்ம வந்து வாகனம் இல்லாமல் இன்றைக்கி இருக்க முடியாது. எனவே அதற்கேற்ப சாலைகளை நம்ம அமைக்கும்போது கூடுதல் வாகனங்கள் ஏறும்போது சாலைகள் வந்து மண் சரிவு ஏற்பட்டாலும் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. எனவே இவற்றெல்லாம் கவனத்தில் கொண்டு பல கட்டுப்பாடுகளை விதித்தால் மட்டும்தான் எதிர்காலத்தில் மனித வாழ்விடங்களாக இருக்கக்கூடிய கொஞ்ச நஞ்ச இடங்களும், இப்போ அறுபது விழுக்காடு நிலச்சரிவு கேரளாவில் தான் நடக்குது. அதனால் அது அதே போல் கிட்டத்தட்ட நம் ஐம்பது விழுக்காடு மக்கள் மலைச்சரிவுகளில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆக இந்த நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்களெல்லாம் துல்லியமாக கண்டறிந்து கணித்து அந்த இடங்களிலிருந்து அவர்களை வெளியேற்றி வேறு இடங்களை கொடுத்து நல்ல சமமான இடத்தை கொடுத்து வாழ்விடத்தை வாழ் வாழ்விடத்தையே மாற்ற வேண்டிய கடமையும் நமக்கு இருக்குது. இப்படித்தான் பல ஆயிரம் ஆண்டு காலமாக மனிதன் வாழ்விடத்தை மாற்றிக்கொண்டே இருக்கிறான். இப்பொழுது அது வந்து அவன் கற்றுக்கொள்வதற்காக அப்படி போனான். இன்னைக்கு இத்தனை வந்து அறிவியல் நுட்பங்கள், தகவல் தொழில்நுட்பங்கள் இருந்து இங்கே வந்து குளோபல் வார்மிங் என்கிற அச்சமும், புவி வெப்பமயமாதல் வெப்பமயமாதல் என்கிற மிகப்பெரிய அபாயமும் அச்சுறுத்தலும் இருக்கிறது என்று படித்து படித்து நாம் சொல்லியும் கூட கட்டடங்களையும் கட்டட குவியல்களையும் எடைகளையும் ஏற்றிக்கொண்டு பாரங்களை ஏற்றிக்கொண்டு அந்த மலைகளை, கடவுளின் சொந்த நாட்டை சீரழித்து கொண்டிருப்பது மனிதன் தானே தவிர கடவுள் அல்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.